ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து kasappu ellatha pavargai poriyal வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, தக்காளி மூணு, மிளகாய் ரெண்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வணங்கணுங்கிறது கிடையாது, அப்போவே பாவக்காய் போட்டுக்கலாம். தக்காளி மூணு தக்காளி. இப்போ நம்ம வந்து பாவக்காய்க்கு புளி ஊற்ற போகிறதில்ல. இது வந்து பச்சை பாவக்காய். பாவக்காயை வந்து நான் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பாவக்காய் போட்டுக்கலாம். இது கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வந்து இதே சிம்மில் தான் வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டு நம்ம ஆவி வந்து வெளியே போகாத அளவுக்கு மூடிக்கலாம். உப்பு வந்து கரையாது. தட்டம் போட்டு மூடிக்கலாம். நல்லா கிளறி விட்டு தட்டம் போட்டு மூடியாச்சு. இதுக்கப்புறம் தக்காளி அரிஞ்சு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தக்காளி, தனி மிளகாத்தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். நான் வந்து இதை போடுறது வீடியோ ஆன் ஆயிருக்குன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன், ஆனால் ஆன் ஆகலை. இதையும் சிம்லேயே தான் வேக வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து பாவக்காய் வறுவல் செய்ய போகிறோம். தக்காளியில் இருக்கிற தண்ணி தான், புளியும் ஊற்ற தேவையில்லை. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வைக்கணும். நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டு மூடிடலாம். சிம்மில் தான் வேக வைக்கணும், விசையை வைக்கக்கூடாது. ஆனால் லேட் ஆகும். ஆனால் பாவக்காய் கசப்பு இருக்காது. நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வேகட்டும். சிம்மில் வெந்துட்டுருக்கு. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறி விடுங்க. சிம்லேயே தான் வேக வைக்கணும். அப்பப்போ நீங்கள் கிளறும் போது மட்டும் கொஞ்சம் சிம்லேருந்து கொஞ்சம் விசையாக தீ எரியிற மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. அந்த தக்காளி பழத்தெல்லாம் கரண்டிலேயே நல்லா அமுத்தி விட்டு இது பண்ணுங்கள். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அப்பப்போ டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து எண்ணெயில் வணங்கக்கூடாது, இந்த தக்காளி பழத்தில் வணங்கணும். வெங்காயம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி எண்ணெய் வந்திருக்குன்ட்டு. இதிலேருந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த தண்ணி இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தண்ணியும் இருக்கக்கூடாது. மறுக்கா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி அந்த தக்காளி பழத்தெல்லாம் உடச்சிட்டு, தக்காளி வந்து தெரியவே கூடாது. தக்காளி கட்டியாக அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா அமுத்தி தக்காளி வந்து தக்காளி தோல் மட்டும்தான் தெரியணுமே தவிர தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது. இருந்துச்சுன்னா அதை வெட்டி வெட்டி இது பண்ணுங்கள். உப்பு அப்போ உப்பு வந்து அப்பப்போ பார்த்துட்டு போடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதையும் மூடி வச்சிடலாம். இன்னும் சிம்மில் தான் இருக்குது. உப்பு அப்பப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சுட்டு இன்னும் சிம்மில் தான் இருக்குது. கெட்டியாக அரை மணி நேரம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி செய்யறதுக்கு. ஆனால் லேட்டானாலும் பரவாயில்ல, பாவக்காய் வந்து குழந்தைய கூட சாப்பிட்ற அளவுக்கு இதில் கசப்பே இருக்காது. ஏன் மறுக்கா எண்ணெய் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். மறுக்கா கிளறி விடலாம். இனி தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டு தேங்காய் துரு வரைக்கும் அது சிம்லேயே இருக்கட்டும். இந்த வெங்காயம் எடுத்து சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் அரை பா வேகாதுக்கு எண்ணெயில் போட்டோன்னே வேகாதுக்கு முன்னாடியே நம்ம பாவக்காய் எல்லாம் போட்டுட்டோம்ல, இந்த தக்காளி பழத்துலேயும் அந்த கசப்பு தன்மையிலையும் வந்து அந்த புளிப்புக்கும் தக்காளியோட புளிப்புக்கும் அந்த பாவக்காயோட கசப்புக்கும் அந்த வெங்காயம் செம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவின தேங்காயை போட்டுட்டு நல்லா கிளறி வந்து போசியில் ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வரும். நீங்கள் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டிங்கன்னா, அதாவது சட்டியில் வந்து பாவக்காய் ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வருதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். அவ்வளோதான். நீங்கள் சூப்பராக சாப்பிடுங்க.